ஜனாதிபதி தேர்தல் என்பது நாளுக்கு நாள் நெருங்கிக் கொண்டே வருகின்ற இந்த சூழ்நிலையில் எல்லா கட்சிகளுக்குள்ளும் ஒரு குழப்ப நிலை அதிகரித்து வருவதை தான் காணக்கூடியதாக இருக்கிறது. எல்லோரும் புதிய புதிய கூட்டணிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே இருந்தவர்கள் கூட இப்போது ஜனாதிபதி ரணிலோடு இணைவதற்கான பேச்சுவார்த்தைகளை எல்லாம் முடித்து விட்டிருக்கிறார்கள். பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட ஜனாதிபதி ரணிலுக்கு மறைமுகமாக இப்போது அவர்களுடைய ஆதரவுகளை தெரிவித்து வருவதாகவே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் அனுரகுமார திசாநாயக்க லண்டன் சென்று அவருடைய பிரச்சாரங்களை மேற்கொண்டார். ஆனால் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வடக்கு கிழக்கில் மேற்கொள்ள வேண்டிய அபிவிருத்தி தொடர்பாக பல வேலை திட்டங்களையும் ஆரம்பித்து வைத்திருக்கிறார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் இவருடைய உரிமைய வேலை திட்டமும் சென்று கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதன் அடிப்படையில் தான் நேற்று அம்பாறையிலே ஜனாதிபதி ரணிலுடைய தலைமையிலே உரிமைய வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அங்கு பலாயிரக்கணக்கானவர்களுக்கு உரிமைய காணி பத்திரம் கூட வழங்கப்பட்டதை காணக்கூடியதாக இருந்தது. அம்பாறையிலே இந்த நிகழ்வு நடைபெற்றாலும் அம்பாறையைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கின்ற விமலவீர திசாநாயக்க இந்த நிகழ்வுக்கு வந்ததன் பின்னர் இவருக்கு ஒழுங்கான ஆசனம் கிடைக்காததன் காரணமாக, முன்னுரிமை கிடைக்காததன் காரணமாக அந்த நிகழ்வில் இடைநடுவிலே அவர் அந்த நிகழ்வை விட்டு சென்று விட்டதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக அந்த நிகழ்வில் தயாகமகி, அனோமா கமகி ஆகியோருக்கு முன்னுரிமை ஆசனமும் முன்னுரிமை வழங்கப்பட்டதை அடுத்து விமலவீர திசாநாயக்க அந்த இடத்தை விட்டு இடைநடுவில் அவருக்கு ஆசனம் வழங்கப்பட்டாலும் அந்த ஆசனத்தில் அவர் அமராமல் அந்த இடத்தை விட்டு இடைநடுவில் வெளியேறியதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் நேற்றைய உரிமைய காணி பத்திரம் நிகழ்வின் போதும் கூட ஹரீஷ், அதாவுல்லா, முசர்ரப் முதுநபின் ஆகியோர் இருந்ததையும் காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக இப்போது இருக்கின்ற இந்த கள சூழ்நிலைகள் எல்லாம் பார்க்கின்ற போது பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் ஒரு நிலைப்பாட்டிலே இருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. சம்பிக்க, ராஜித பொன்சேகா ஆகியோர் மூன்று பேரும் கூட்டணி அமைத்து ஒன்றாக ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு தெரிவிப்பதற்கு தயாராகி வருவதாக சொல்லப்படுகின்றது. இவர்களுக்கு அமைச்சு பதவியும் வழங்கப்பட உள்ளதாகவும் பேசப்படுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் ஒரு பக்கத்தில் லிமன் லான்சா, மஹிந்த அமரவீர, அனுரயாப்பா கூட்டணி முழுக்க முழுக்க ராஜபக்சாக்களை இந்த அரசியலிருந்து துடைத்தெறிவதற்காக ஒரு கூட்டணி அமைத்து ராஜபக்சாக்களுக்கு எதிராகவே அவர்கள் வேலை செய்து கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இவர்களுடைய முதலாவது மாநாடு மஹிந்த அமரவீர தலைமையிலே ஹம்மாந்தோட்டையிலே இடம்பெற்றது. இப்போது இவர்களுடைய இரண்டாவது மாநாடு எதிர்வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி மொன்றாகலையிலே இடம்பெறுவதற்கு ஆயத்தங்களை இவர்கள் செய்து கொண்டு வருவதாக சொல்லப்படுகின்றது. இதிலும் கூட பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இணையவுள்ளதாகவும் பேசப்படுகிறது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் தான் இன்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாட்டு மக்களுக்கு ஒரு விசேட அறிவிப்பையும் வெளியிட்டார். இந்த அறிவிப்பை நாட்டு மக்கள் எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். என்ன அறிவிப்பை ஜனாதிபதி வெளியிட்டார் என்பதை நாங்கள் கேள்விப்படுவது போல ஜனாதிபதி ரணில் நாட்டு மக்களுக்கு இன்று அறிவிப்பு செய்தது ஒரு நாட்டு மக்களுக்கான ஒரு நல்ல செய்தியாக இருந்தாலும் ஜூலை முதல் இரண்டு வாரங்களில் நாட்டு மக்களுக்கு இதைவிட ஒரு நல்ல செய்தியெல்லாம் காத்திருக்கிறது என்று சிலர் பேசிக்கொள்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமாக எதிர்வரக்கூடிய இரண்டாம் திகதி விசேட பாராளுமன்ற அமர்வு ஒன்று நடைபெற இருக்கிறது. இந்த விசேட பாராளுமன்ற அமர்விலே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஒரு விசேட உரையை ஆற்றுவதற்கு தயாராகி வருவதாக பேசப்படுகிறது. குறிப்பாக இந்த உரையின் பின்னர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தேசிய அரசாங்கம் அமைப்பதற்கான ஒரு பிரேரணையை இந்த உரையின் மூலம் முன்வைக்க இருப்பதாக பேசப்பட்டு வருகிறது. இந்த தேசிய அரசாங்கம் அமைப்பதற்கான பிரேரணை வைத்ததன் பின்னர் தான் எஸ்ஜேபியை சேர்ந்த சில எம்பிக்களை ரணிலோடு இணைப்பதற்கான வேலைகளும் முடிவடையும் என்றும் சிலர் பேசிக்கொள்வதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதே போன்று அடுத்து வருகின்ற ஜூலை வருகின்ற முதல் இரண்டு வாரத்தில் கூட நிறைய அரசியலிலே மாற்றங்கள் எல்லாம் நிகழப்போகிறது என்றும் சில அரசியல் விமர்சகர்கள் என்று சொல்லக்கூடிய சில அரசியல் விமர்சகர்கள் பேசிக்கொள்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்களும் பார்ப்போம் எதிர்வரக்கூடிய நாட்கள் அரசியலிலே என்ன வகையான மாற்றங்கள் எல்லாம், என்ன வகையான திருப்பு முனைகள் எல்லாம் வரப்போவது என்பதை.